எடப்பாடிக்கு எதிராக தேனி முழுவதும் ஒட்டப்பட்ட போஸ்டரால் மிகப்பெரிய பரபரப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. எடப்பாடி பழனிசாமி தேனி மாவட்டத்தில் பிரச்சார பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் சென்றபோது திடீரென 50க்கும் மேற்பட்ட பெண்கள் அவரது வாகனத்தை மறித்து அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என கோஷம் எழுப்பதால் பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தேனி மாவட்டம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவித்து முக்குலத்தோர் ஒட்டிய தற்போது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த போஸ்டரிலே முக்குலத்தோரை வஞ்சிக்கும் உங்களுக்கு தேவர் மண்ணில் என்ன வேலை, பழனிசாமியே தேவர் மண்ணில் கால் வைக்காதே என்ற வாசகம் என்பது இடம்பெறுது. இன்று அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர் நேற்று தினம் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் ஒன்று சேர்க்க வேண்டும் எனவும் அப்போதுதான் வெற்றி பெற முடியும் எனவும் கூறுகிறார். இதனை 10 நாட்களுக்குள் எடப்பாடி பழனிசாமி செய்யாவிட்டால் அந்த வேலைகளை நானே செய்வேன் என்று கூறினார். மேலும் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் இருக்கும் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எச்சரிக்கை விடுத்து தமிழக அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பாக பேசப்படுது. இந்த நிலையில் இன்று தேனி மாவட்டத்திற்கு பிரச்சாரத்துக்கு சென்ற அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. இது அதிமுக வட்டார மிக ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது அப்படின்னே கூட. அதாவது இன்றைய தினம் தேனி மாவட்டத்திலே ஒரு 50க்கும் மேற்பட்ட பெண்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சார வாகனத்தை மறித்து அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோஷங்களை எழுப்பி, இன்னொரு புறத்திலே தேனி முழுவதுமே பாத்தீங்கன்னா முக்குலத்தோரை வஞ்சிக்கும் உங்களுக்கு தேவர் மண்ணிலே என்ன வேலை எடப்பாடி பழனிசாமி, தேவர் மண்ணிலே காலடி வைக்காதே அப்படின்னு சொல்லி தேவர் பேரவையின் சார்பாக போஸ்டர்கள் என்பது தேனி மாவட்டம் முழுவதுமே அடித்து ஒட்டப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல். ஒரு புறத்திலே கொங்கு மண்டலத்திலே அதிமுக பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்கிறது. ஒரு காலத்தில் தென் மாவட்டங்கள் தான் அதிகப்படியாக வாக்குகள் என்பது அதிமுக கிடைத்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே தென் மாவட்டம் அதிமுகவுடைய கோட்டையாகவும் கொங்கு மண்டலமும் அதிமுகவுடைய கோட்டையாகவும் தான் இருந்தது. ஆனால் படிப்படியாக ஜெயலலிதா அம்மையார் இறந்த பின்பு படிப்படியாக மாவட்டங்கள் என்பது அதிமுகவின் கைவிட்டு போக ஆரம்பித்து விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கெல்லாம் முழு காரணம் ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் போன்றவர்களெல்லாம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றது. அவர்களுக்கு முக்குலத்தோர் மத்தியிலே மிகப்பெரிய ஆதரவுகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்ப அவர்கள் அதிமுகவிலே ஒன்றிணைந்து விட்டால் இந்த போஸ்டுகளுக்கெல்லாம் வேலைப்பாடுகள் எதுவும் கிடையாது. அதாவது அதிமுக தென் மாவட்டங்களிலும் வளர்ச்சி பெறும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவுகளை எடுக்கப் போகிறார். 10 நாட்கள் காலக்கெடுவை கொடுத்திருக்கிறார் நமது செங்கோட்டையன். அதற்குள்ளாகவே எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒன்றிணைப்புக்கு சம்மதம் தெரிவிப்பாரா அல்லது மறுபடியும் முட்டுக்கட்டை போட போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அப்படின்னே கூட சொல். இப்படிப்பட்ட சூழலில் தேனி முழுவதும் ஒட்டப்பட்ட போஸ்டர் என்பது அதிமுக வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.